நல்ல வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் வந்து அதிகமாக கிடைக்குங்க. வெள்ளரிக்காவில் வந்து அதிகமான சத்துக்கள் உள்ளது, நீர் சத்து அதிகம் உள்ளது எல்லோருக்கும் தெரியும். இந்த வெள்ளரிக்காவை நம்ம தினந்தோறும் ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம பயன்படுத்தலாங்க. சும்மா அப்படியே நம்ம வந்துட்டு உப்பு தொட்டு சாப்பிடலாம், இல்லை ப்ளைனாக கூட சாப்பிடலாம். ஆனால் குழந்தைங்க சாப்பிடலைன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சட்னி செஞ்சு கொடுங்க. இது இட்லிக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெள்ளரிக்காய் சட்னி செய்யறதுக்கு ஒரு வெள்ளரிக்காய் எடுத்திருக்கோம். நல்லா கழுவிட்டு இது ரெண்டு பக்கம் கட் பண்ணிட்டு நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். இது ஒரு கப்பு இருக்குது. இந்த ஒரு கப்பு வெள்ளரிக்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா அரை கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கால் கப்பு பொட்டுக்கடலை, கால் கப்பு நிலக்கடலையும் சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, நாலு பூண்டு, அது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய், சிறிதளவு உப்பு, அது கூட பார்த்தீங்கன்னா சிறிதளவு கொத்தமல்லி இலை, இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த சட்னி வந்து கெட்டியாக வேணும்னாலும் வச்சுக்கலாம். நம்ம இன்னைக்கு தண்ணி சட்னி மாதிரி பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் அதிகமான தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு தாளிப்புக்காக அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை சிறிதளவு சேர்த்துட்டு இந்த தாளிப்பை வந்து அந்த சட்னியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து இட்லிக்கு மேலே அப்படியே சட்னியை ஊற்றிட்டு தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்பயுமே வந்துட்டு கெட்டியாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி தண்ணி சட்னியாக சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபுடி தமிழா ஃபாலோ பண்ணுங்கள்.